இது நம்ம தோட்டத்து வாழை மரம். இது வந்து இப்போ விற்பனைக்கு ரெடி ஆகிடுச்சு. இது வந்து ஒருத்தர் விசுவாசத்துக்காக கேட்டிருந்தாங்க. இதுங்க நம்ம கொண்டலாம்பட்டியிலேருந்து சென்னைக்கு கொண்டு போகிறாங்க. அதனால் அவருக்கு வீடியோ எடுத்து அனுப்புறதுக்காக எடுத்தேன். அந்த வீடியோ தான் இது. பாருங்கள், ரஸ்தாளி பழம் பழுக்கிற கண்டிஷன் ஆகிடுச்சு. இது வந்து ஒரு மாதத்துக்கு கூட அப்படியே பழுத்ததுலேருந்து அப்படியே வச்சுருக்கலாம். ஒவ்வொரு சீப்பாக தான் பழுத்துக்கிட்டு வரும். இந்த கல் வச்சு பழுக்கிற மாதிரி இது இல்லை. ஒவ்வொரு சீப்பாக ஒரு மாதம் கூட வச்சுருக்கலாம். பழுக்கிறதுலேருந்து வச்சுக்கிட்டு சாப்பிட்லாம். இது சொந்தத்துக்காக வாங்குறாங்க. அவங்க விசுவாசத்துக்கு சென்னைக்கு போகுது. இது வந்து நம்ம தோட்டத்து முந்தவாழை. இது வந்து நம்ம பச்சி கடைக்கு கொடுத்தாச்சு. இது ரெகுலராக நம்ம பச்சி கடைக்கு கொடுப்போம். பாருங்கள், வாழைக்காய் கொஞ்சம் வெயிட்டு தாங்க முடியாதுன்னா ஒரு 10 நாள் கிருமிச்சு தான் வெட்டுறதா இருந்தது. வெயிட்டு தாங்க முடியாத சாஞ்சிருச்சு, அதனால் வெட்டிட்டு வந்துட்டோம். இது பச்சை கடைக்கு கொண்டு போக வேண்டியது தான். இதுலேயும் ஒரு 50-60 காய் பக்கம் இருக்கும். நம்ம ஒரு கடைக்கு ரெகுலராக கொடுக்குறோம், அந்த கடைக்கு தான் இது. அவங்களுக்கு வாரம் ஒரு தார் கொடுக்கணும். கொடுத்தா கரெக்டாக இருக்கும் எங்களுக்கு. நன்றி. இது வந்து ஃபோட்டோ எடுத்தது.